வணக்கம், Anthonyin Alapparaigal. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை,
சண்டே.
சண்டே. போட்டு கடலு போல மீன் இல்லை, எதுவும் இல்லை. என்ன செய்யறதுன்னு தெரியலை. யோசித்து பார்த்தேன். ஒரு சேவல் பயங்கரமாக ஓடி ஆடி திரிஞ்சுக்கிட்டு இருக்கான். அதை இன்னைக்கு வேட்டையாடி குழம்பு வச்சு சாப்பிட்றோம். என்ன கறி வாங்க காசு இல்லை, என்னடா செய்யலான்னு யோசித்தேன். இவங்க சொல்கிறாங்க பொட்டைக்கோழி இருக்கும்போது சேவலாக இருக்கக்கூடாது.
பொட்டை கோழி முட்டை விடும்போது சேவல்
முட்டை விடும்போது சேவலாக இருக்கு. அது முட்டையை நிப்பாட்டி ஒரு மாதம் ஆச்சு. சரியா? இப்போ என்ன, அந்த நாங்கள் சேவலை பிடிச்சி நாட்டு வீட்டு சேவலை வெட்டி நாட்டுக்கோழி குழம்பு வச்சு, நாட்டு சேவல் குழம்பு வச்சு இன்னைக்கு சாப்பிட போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக அது இருக்கும். நான் வீட்டில் இந்த வளர்ப்பு சேவல், இந்த நாட்டுக்கோழி சாப்பிட்டு இன்னைக்கு அது மேலே ஒரு அளவில்லாத ஒரு ஆசை வந்துருச்சு. அவனை அடிச்சு தின்னையான்ற ஒரு வெறியும் வந்துருச்சு. வாடா. ஐயோ, கடைசி நாளா உனக்கு. குடிடா, தூங்கிக்கிட்டு தான் இருக்கு. அதை காமி. என்னமாவது ஓடி பறந்துக்கிட்டு வருவார் போறது பாரு.
எனக்கு கோழிலாம் பயம். கோழிக்கறியா? ஆமா, சேவல் கறி.
அப்படியா அப்படியா அவன்கிட்ட அப்படியா பிடிச்சினே. இப்படி வாங்க, நீங்கள் இப்படி வாங்க, சென்டருக்கு போங்க.
சரி, நான்லாம் அந்த காலத்துல 1008 கோழி பிடிச்சேன், 1008 சேவல் பிடிச்சேன். இங்க வேறு சேட்டை புர்ரா.
புடியா கழுத்தை பிடிச்சிடும்.
இப்போ இந்த கோழியை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து இது வெட்டி எடுத்துக்கிடுவோம். எப்படி சூப்பராக ரெடி ஆயிடுச்சா? இப்போ நம்ம அதை பீஸ் பீஸாக வெட்டி என்ன செய்வோம்?
சொல்லுங்க.
எல்லாத்துக்குமே சரி டைலாக் பேசுகிறார். சூப்பராக வெட்டி குழம்பு வச்சிருவோம்னு சொல்ல வர்றேன். இந்த குழம்பு திங்கிறதுக்கு மட்டும் ஆளுக்குன்னு வந்துடுவான். வா வெட்டு.
என்ன?
கிழிச்ச நாள் போவாங்கட்டு. சுமி, இவைக்கு எப்போ பிறந்த நாள்? டேய், கறி பயங்கரமா இருக்குடா, நாட்டுக்கறி மாதிரி. ஏன்னா நாட்டுக்கோழி கறி விரும்புறாங்க. பிராய்லர் ஒரு நாளாச்சும் இந்த மாதிரி இருந்திருக்காடா.
ஐபிஎல்.
பா.
சக்கா தானே.
வேற மாதிரி வேற மாதிரி. அலசிட்டியா?
அலசிட்டு இந்த மஞ்சள் பொடி போட்டு நல்லா அலசி இன்னைக்கு சுமித்ராக்காவுக்கு இந்த மாதிரி ஏற்கனவே காலையிலே வந்தோன்னே தம்பி உடம்பு வலிக்கிறான்னு சொன்னாங்க. நல்லா கழுவி சமையலுக்கு மட்டும் அவங்களை கூப்பிட்டா போதும்.
எல்லாம் வருங்கால பொண்டாட்டி பார்த்தா சேசுராச மச்சானா நாலஞ்சு பேர் கல்யாணம் முடிக்க ஓடிந்துருவாங்களடா.
கறிகளோட நாலஞ்சு பொண்டாட்டி கிடைக்கும்.
மாமா, ஒரு கறி கீழே விழுந்துட்டு.
எடுத்துக்கலாம்.
இவங்களுக்குலாம் எடுக்கவே தெரியாது. எங்கள் சித்தப்பா தான் அழகாக இருப்பாங்க கேமராமேன்.
இங்க சேர்ந்து இல்லப்பா.
அடே மண்டையா அங்கிட்டு போடா. நம்ம வந்து நம்ம டேய் ஒருத்தர் கமெண்ட் பண்ணி கொன்னுக்கிட்டே இருந்தாங்க, வெள்ளை எங்க வெள்ளை எங்கன்னு. காமிடா, ஏய் கேமரா காமிடா.
மனசு வருத்தத்துல
தம்பி இந்த கடல் தூக்கிட்டு ஓடுங்க. பார்த்தாச்சா? கரெக்டா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி கறி குழம்பு வைக்க போகிறோம்ல, அதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எங்கள் ஊர் ஸ்டைலில் தான் வைக்க போகிறோம். எனக்கே புதுசாக தான் இருந்தது. mookkaiyurல பார்த்தீங்கன்னா எல்லாரும் வைப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் எங்கள் மாமி வந்து ஒரு டைம் நாட்டுக்கோழி குழம்பு வைக்கும்போது இந்த மாதிரி கத்தரிக்காவும் உருளைக்கிழங்கும் போட்டு தான் கறி குழம்பு வச்சாங்க. அதனால நான் அந்த மாதிரி தான் வைக்க போகிறேன். யார் அது ஏன் வாயை மூட சொல்கிறது?
அப்படி கேளுங்க.
மாமாவே என்னை பார்த்து பதறி ஓடுவாங்க.
வாங்க உள்ள வரேன், போர் அடிக்குது.
சரி.
சரி கமன், கறி குழம்புக்கு தேவையான அந்த பட்டை இதுகளை பூரா ஒரு
ஆ
அத்தைச்சி 2 நாள் வேலைக்கு இல்லாம அத்தைக்கு போர் அடிச்சுட்டு தெரியுமா?
தட்டில் போட்டு வாங்கிட்டோம்.
அத்தை என்ன சொன்னா, அத்தைச்சி 2 நாள் வேலையே பார்த்து நான் தான் பார்த்தேன்.
என்னது எப்போ சொன்னேன்?
சட்டி வச்சுக்கலாம். சட்டி நல்லா காயட்டும்.
1 இயர்ஸ் லேட்டர் அது பற்ற வச்சாச்சு.
காஞ்சிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
அடுத்து
வெங்காயம் பட்டை கிராம்பு எல்லாம் போட்டாச்சு. நல்லா பொன்னிறமாக வதங்க வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
அது வெங்காயத்து விலைக்குடி
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
நிறைய
வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிட்டு
வதக்கிட்டு பச்சை மிளகா நீ வாய மூடுடா.
பச்சை மிளகா,
கருவேப்பிலை கட்டி நல்லா வதக்கிடு போடுவோம்.
தக்காளி.
வெங்காயம்.
பச்சை மிளகா ரெண்டா வெட்டினீங்களா?
ஆமா போட்டுருமா.
ஆ தக்காளி.
தக்காளி பாதி தின்ட்டாங்க, கொஞ்சம் தான் இருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி, மிளகா பொடி, கரம் மசாலா.
பிரியாணியா தான் பிரியாணியா?
இல்லடா குழம்புடா.
குழம்பு குழம்பு நாட்டுக்கோழி குழம்புமா.
படிக்கிறீங்க
அந்த குழம்பு பொடியும் மீன் மசாலா, மீன் குழம்பு மசாலா. அப்புறம் வெட்டி வச்ச நாட்டுக்கோழி
சேவல்
சேவல்.
அடுத்து அதுக்கப்புறம் தண்ணி. இந்த தண்ணி வந்து மொத்தமும் ஊற்றுது. ஏ சிக்கன் வேண்டுது, எடுங்க. வேண்டுது
சிக்கன் வேந்துட்டான்.
வேண்டுட்டேன்.
வெந்ததுக்கு.
உருளைக்கிழங்கு கத்தரிக்காய் போடுவோம்.
அப்புறமா
கத்தரிக்காய் ரொம்ப சாப்பிட்டா குடல் குறையும் தெரியுமா?
குடல் குறையும், கொழுப்பு குறையும்டா.
குடல் குறையும், கொழுப்பு குறையும்.
குடல் குறையும் சொல்றீங்களேடா. கொழுப்பும் குடலும் ஒண்ணுதான்.
கறிக்கு உப்பு போட்டுக்கலாம். கறி நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி குழம்புக்கு உப்பு போடணும்.
கறிக்கு உப்பு போட்டுக்கணும்.
வதக்கியாச்சா? அதுக்கப்புறம் மூடி வச்சிருவோம். கண்டியில் உள்ள மசாலாவை தட்டி விடு.
மூடி வச்சிரு.
மூடி வச்சிருமா? இது என்னம்னா
ம்.
ஆகா.
இப்படியே எடுத்து சோத்துல போட்டு தின்றாலும் அவ்வளோ டேஸ்டா இருக்கும். ஆனா இத்தனை பேருக்கு காணாதே.
கறி வெந்துட்டா?
குழம்புக்கு தண்ணி ஊற்ற போறோம்.
பத்துமா?
அப்படி ஊற்றுவோம். எவ்வளோ இருக்குல்ல போதும்.
இதுமா
இப்போ கறிக்கு உப்பு போட்டோம், இப்போ குழம்புக்கு போட்டுறோம். போட்டுட்டு
தூவி விடுவோம்.
இது அப்படியே மூடி வச்சிருவோம். கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து தேங்காய்லாம் ஊற்றணும். வாசமா இருக்குல்ல?
கையை உடச்சிடும்.
ஏ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு.
ஆஃப் பண்ணு, வீடியோ எடுக்க.
அடுத்து வந்து நம்ம அரைச்ச தேங்காய் சேர்த்துக்கலாம். ஆடாடி
தம்பிக்கு கடைசியா ஊற்றி கொடு.
சேவக்குளம் ஊத்துதா? சேவக்குளம்.
அப்படியே மண்ணடி மகன் எனக்கு தான் ஊற்று.
நீங்க சாப்பிடுங்கம்மா.
பிள்ளைக்கு தான்
அடங்கொய்யால பிள்ளைக்கு தான் ஊற்றுவேன். நான் வேகமா போனது வண்டேன்.
குடிங்க. இல்ல
இருவேன் கையில ஊத்திட்டு
அப்படிதானே முட்டை வடிக்கணும்ல.
கரியே இல்லை பிள்ளைக்கு.
ரொம்பலாம் வரல, இல்லை கணக்கு ஆளுக்கு ரெண்டு தான்.
இந்தா சாப்பிடு.
சேட்டா இதெல்லாம் கேட்குறீங்க. போடுறே போடுறேன். சரி உன்னை மன்னிச்சிடுறேன். 500 ரூபா தந்து காசை தந்து மன்னிச்சு. சித்தப்பா 100 ரூபா தர்றேன். 100 ரூபா இருந்தா 500 தருவியா?
சேட்ரா உட்காரியா? சேட்ரா
100 ரூபா இருந்தா 500 தருவியா?
கம்மியா
என்னது
ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காத, சோத்தை போட்டு குழந்தைய கண்ணு வச்சு.
என்னமா கழுத்து சூடா இருக்கு.
அது கறி வெட்டின ஆள் கூட கை பக்கம் உண்டு.
இது உனக்கே ஒரு இதா தெரியல.
ஏ சேவல, நேத்து உயிரோட இருந்தியடா, என்ன குழம்புல கொதிக்கிறிய? வாய்க்குள்ள போயிட்டு
சியான்றா உனக்கு சோறு படையா?
எனக்கு சேவலோட
ஒழுங்கா உட்காந்து அக்காவோட சாப்பிடு.
அம்மா எனக்கு ஒரு நாள் எனக்கு கிட்னி எடுத்தா.
ம். நீ எங்க போய் தட?
நீ எடுத்தா கிட்னி எடுமா.
நீ எங்க போய்மா தேடுவேன்?
உருளைக்கிழங்கு கிட்னி எடுக்காதே. இருக்கா? ரைட் சைடா
தெரிய மாட்டேங்குமா.
எனக்குன்னு போட்டு சூடா இருக்கு.
அப்புறம் கூட வந்துச்சு.
மட்டன் குழம்பு மாதிரியே இருக்குடா. கறி மட்டன் மாதிரி இருக்கு. மட்டன் மாதிரி ஒரு ஃபீல் இல்லை.
ஆட்டுக்கோழி அப்படிதான் இருக்கும். குழம்பு கலரே அப்படிதான் இருக்குமாமா.
மட்டன் குழம்பு மாதிரியே தான்
சாப்பிட்டு எப்படி இருக்குங்க?
சூப்பராக இருக்கு குழம்பு.
அம்மா நான் என்ன சொன்னேன், நீ என்ன பண்ணி இருக்க?
தேடிட்ட கிட்னி உள்ள இல்ல. ஏன்னா என் கிட்னி வேணா நோண்டி தருவா.
உன் கிட்னி பெருசா இருக்கும். இது கிட்னி சின்னதா விளாட எனக்கு பெரிய இவர் ஊட்டி விடுவாங்க.
சூப்பரா இருக்கு. நீ சாப்பிடியா?
ஊட்டி விட்டா மட்டும்தான் சாப்பிட்டு கேட்கும்.
ஏ சியான்ராஜு
ஆமா,
நடிச்சு என்னடா குடும்பம் சண்டை விடுவேன். அடி அடியே
அடியே
ஏ போலாம் பேச மாட்டாங்க. அடியே யாரும் வந்து கேட்டா வழக்கமா ஒன்று நடிப்பா இருக்கிறதா.
ம்.
சாப்பிட்டு வீடியோ முடிச்சுன்னா கரண்டியில அடிக்கவா?
உண்மையிலேயே இது கோழி குழம்பா மட்டன் குழம்பான்னு வித்தியாசம் தெரியல, அவ்வளோ டேஸ்டா இருக்கு.
கோழி நம்ம சேவல்.
சேவல் நாட்டுக்கோழி சேவல்.
சேவல் உண்மையிலேயே சூப்பரான ஒரு சமையல் இன்னைக்கு சண்டே.
நீங்களும் வச்சு பாருங்க.
இந்த மாதிரி நீங்களும் வச்சு பார்ப்பீங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparaigal channel subscribe பண்ணுங்க. மீண்டும் வீடியோ சந்திப்போம். டாடா பாய். பாய் சொல்லு.
பாய். வாங்க.